அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியின் முன்னிலைக்கின்ற இரா ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும், இரா குணசேகரன் அவர்களுக்கும் மற்றும் ஐயா மா அழகிரிசாமி, ஐயா அருணகிரி, ஐயா தமிழ்மணி, அம்மையார் தமிழ்மணி, வா ஸ்டாலின், வா மனோகரன், அம்மையார் அருமைக்கண்ணு, இரா வீரகுமார், அம்மா சா அஞ்சுகம் மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெரியார் ஒரு வாழ்க்கை நெறி என்ற ஒரு சொற்பொழிவாற்றிய ஐயா அதிரடி அன்பழகன், இந்நிகழ்ச்சியினை தொகுப்பு வழங்கிய ஐயா கோ பழனிவேல், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக பங்காற்றிய சா சித்தார்த்தன், ஐயா பொய்யாமொழி, சந்துரு, சா கண்ணன், செந்தூர பாண்டியன், சுதாகர், அம்மாப்பேட்டை ஜவஹர், அரங்கராஜன், இளவரசன், மா அழகிரி, அல்லூர் பாலு, துரை ஸ்டாலின். இந்நிகழ்ச்சியை மேலும் சிறப்புற நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பங்கேற்று சிறப்பித்த குழந்தை கௌதமன், லட்சுமணன், ஏழுமலை, துரைராஜ், சிவசாமி பிரபு மற்றும் அனைவருக்கும் திராவிட கழகம் மற்றும் பகுத்தறிவாளர் கழக தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு சிறிய செய்தி. ஆஹ் ஐயா அன்பழகன் ஐயா செய்தி சொன்னாங்க, நம்ம இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து அவங்களுடைய பிள்ளைகளை வந்து கண்டிப்பா அடுத்த சந்ததிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிகழ்வு நிறைவு வந்து அடுத்த சந்ததிக்கு போயிடுச்சு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்ச்சி செஞ்சாங்கல்ல, மீடியா பண்ணாங்கல்ல, இதுல பண்ண அத்தனை பேருமே அவங்களுடைய பெற்றோர்கள் இதுல பங்கேற்று அவங்க குழந்தைங்க தான் பண்ணாங்க. என்ன வருத்தமான செய்தின்னா, ஏன் குழந்தை வந்திருக்கு தெரியல, அது மட்டும்தான் வருது. பாக்கி அனைவருமே அவங்கவுங்க அப்பா அவங்களும் இந்த நிகழ்ச்சி கலந்து, நானும் இந்த நிகழ்ச்சி கலந்துருந்தோம் தான். வீரநாத ஐயா சித்தார்த்த ஐயா அவருக்கு நன்றி சொல்லணும். எங்களை வெளிநாட்டுல சித்தார்த்த ஐயா ஒரு புறமா இருக்கணும். இப்பயும் எங்களோட தலைமுறை எங்க குழந்தையும் அவர் வெளிநாட்டுறாரு. அதுக்கு ஐயாவுக்கும் நன்றி மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம். இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் ஆஹ் இசைக்குழுவோடு பாடல் பாடிய தஞ்சை நகர இளைஞரணி துணைத் தலைவர் என்னுடைய அருமை மாப்பிள்ளை பெரியார் செல்வம் அவர்களுக்கு நம்முடைய பகுத்துறையுடைய அவர் ஒரு கலைத்துறை கலைத்துறை செயலாளர் ஐயா, மாநில கலைத்துறை செயலாளர் ஐயா தெற்கனத்தர் சித்தார்த்தன் அவர்கள் இப்பொழுது பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திராவிட பாடகர், அறிவுவழி நிகழ்ச்சியின் கடவுள் பாடகர். அடுத்து இங்கு சிலம்பாட்டம் ஆடிய தம்பி மயூரன் அவர்களுக்கு தஞ்சை ஒன்றிய செயலாளர் நெல்லுப்பட்டு ராமலிங்கம் அவர்கள் நூல் அன்பளிப்பாக அளித்து சிறப்பிக்கிறார். பகுத்தறிவாளர் சார்பாக ஒரு பெட்டி வழங்கப்படுகிறது.
அன்புச்செழியன், கதைகள் அன்புச்செழியன், மாநில தலைவர். திருக்குறள் சொல்ல அபிநயா. திருக்குறள் சொன்ன அபிநயா அப்படின்னாங்க.
அடுத்து
இந்த வீதி நாடகத்துல கலந்துக்க நாலு பேர் மேடைக்கு வரணும், நேரம் இருக்கும் நிறையா இருப்பான். இந்த பக்கம் வந்து ஒருங்கிணைப்பாளர் சொல்றாரு, இந்த பக்கம் பெரியார் சொல்றாரு.
நம்ம பி ரமேஷ் சாருடைய பையன் எங்க இருந்தாங்க, எங்க இருந்தான்னு தெரியல. அதே போல் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அனுமதி அளித்த நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா அன்புராஜ் அவர்களுக்கும், துணைவேந்தர் அவர்களுக்கும், பதிவாளர் அவர்களுக்கும், அதே போல் நிதி நிர்வாக இயக்குநர் சார் மணி சார் அவர்களுக்கும், இளங்கோ சார் அவர்களுக்கும், மக்கள் தொடர்பு அலுவலர் அருமையர் மீரான் அவர்களுக்கும், நம்முடைய பிசிக்கல் டைரக்டர் ஐயா முனைவர் ரமேஷ் அவர்களுக்கும், இங்கு துப்புரவு செய்த அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும், உணவு சுவையாக உணவு அளித்த நண்பர்களுக்கும், காலை உணவை சிறப்பாக வழங்கிய பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், மற்றும் இங்கு நல்ல அளவுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் மைச்செட்டு கோளாறாக இருந்தாலும் இப்பொழுது இந்த மைச்செட்டு சிறப்பாக இருக்கிறது. அந்த ஒளி ஒளியை சிறப்பாக அமைத்து கொடுத்த பி எஸ் பொறியாளர் அவர்களுக்கும், நம்முடைய புகைப்பட கலைஞர் அருமை தோழர் அவர்களுக்கும், நம்முடைய கரும்பாக்கம் தாமோதரன் அவர்களுக்கும், அனைத்து நண்பர்களுக்கும் நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாகவும், தஞ்சை மாவட்ட பகுத்தறிவாளர்கள் குடும்ப சங்கம குழுவினர் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நடந்த இந்த கூட்டத்தின் வரவு செலவு நூற்றி ஓராவது நிகழ்ச்சி பெரியார் இல்லத்தில் நடைபெறும் பொழுது அந்த நிகழ்ச்சியில் அந்த வரவு செலவு வாசிக்கப்படும் என்று கூறி ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். இங்கே கலந்து கொண்ட எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த திராவிடர் கழக மகளிர் அணி தோழர்களுக்கும், இங்கே புதிய உறுப்பினராக நம்முடைய புரட்சி கவி அறக்கட்டளை சேர்ந்த அம்மா பத்மா அவர்கள், ஒரு நெகிழ்வான செய்தி.
அவங்களுக்கு எனக்கு நிறைய முகநூல்ல சண்டை வரும். ஆஹ் அவங்க நடத்துற நிகழ்ச்சிகள்லாம் போவேன். ஏதாச்சும் போட்டு விட்டோம்னாக்கா நான் மறுப்பு போடுவேன். அப்புறம் அவங்க எந்த கருத்து முதல் போனோம், கடுமையா சண்டை வரும். ஆனா இருந்து அப்பேற்பட்ட அம்மையார் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரி அவர்கள், அவங்க வந்து நேற்று இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நான் வர்றேன் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களுடைய நிலைமை ஒரு தெரியும். அவங்க சொந்த காசுல செலவு பண்ணிட்டு பொதுத்தொண்டு செய்யறவங்க. அவங்கள்ட்ட இந்த பதிவு கட்டணத்தை நான் சொல்லலை. நேற்று நான் பதிவு வந்துடுறேன், என்ன எப்படி இருந்தாலும் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அந்த விதிமுறையை சொன்னேன். ஆஹ் இப்படி வந்துடணுமா, இந்த மாதிரி நீங்க வந்துருங்க, குடும்பத்தோடு வாங்கன்னு பதிவு போட்டேன். அவங்க சொன்னாங்க, வந்துடுறப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு நான் எந்த குடும்பத்தோட இருக்கேன் அப்படின்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா போச்சு, பெரிய சங்கடம். ஏமா நீங்க அப்படி சொல்றீங்க, நாங்கெல்லாம் உங்க குடும்பம் தான், பெரியார் இயக்கமே உங்க குடும்பம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு பெரிய சங்கடமா போச்சு. அவங்க ஒரு அறக்கட்டளை நிறுவிருக்காங்க, இல்ல என்ன கூட உறுப்பினரா போட்டாங்க. சில சூழல்னால நான் பாவலர்கள் அங்கத்தினர் ஆகிட்டு அதனால அக்காவை சேர்த்திருக்கோம். அதுக்கு ஆஹ் சட்ட ஆலோசகர் நம்ம மாவட்ட தலைவர் தான். ஆனா அம்மா வந்து நேற்று காலையில எட்டு ஐநூறு ரூபா நன்கொடை கொடுத்துட்டு எட்ட ஒரு செய்தியை சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு நிறைவு கரையில அது சொல்லக்கூடாது, நான் பதிவு பண்ணேன். என்னங்க என்கிட்ட ஐநூறு ரூபா கொடுத்தாங்க, வாங்க எனக்கு சங்கடமா இருந்தது. கொடுத்துட்டு நீங்க குடும்பத்தோட வர சொன்னீங்க அப்படின்ட்டு கண் கலங்கிட்டாங்க. ரொம்ப எனக்கு சங்கடமா போகுது. ஏமாந்திய கண் பணத்தை வச்சுங்க அப்படின்னு. இல்ல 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 அதெல்லாம் இல்ல, விதிமுறைனா எல்லாருக்கும் ஒரு விதிமுறை தான் அப்படின்னாங்க. அப்புறம் நான் கூட தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்குறேன், நீங்க அது மாதிரி நினைக்க கூடாது, நாங்கெல்லாம் எல்லாருமே உறுப்பினர் தான், உங்க குடும்பம் தான் நம்ம குடும்பம் தான் நீங்க என்று கூறி போட்டு உங்களுக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பிக் கொள்ளக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் அரும்பாக்கம் சென்னை தாமோதரனுக்கு குறிப்பாக சிறப்பு நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சி இப்போது நன்றி விடைபெறுகிறது. யாரு? அதான் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேனே. அப்புறம் அதை விட என்ன மகளிர் இல்லாம என்ன நடக்குது? என்னக்கா?
விளையாண்ட போட்டி.
அது அவங்க கிட்டதான் போச்சுன்னா, நீங்க இல்லாம இந்த நிகழ்ச்சியே இல்ல. நீங்க என்ன வேண்டாம் பண்றியா? ஒரு வார்த்தை வீட்டுல தடுமாறி விழுந்துன்னா நிகழ்ச்சி போகுது. புரியுதா இல்லையா? இது தெரியாதா? நான் தண்ணி எடுத்திருந்தா தடுமாறி விழுந்துட்டு அதனால சிறப்பா எல்லா பிரச்சனையே உங்களை சாரும். ஆமா ஆமா, அக்காவுக்கு பாடக்கூடிய அக்காவுக்கு சிறப்பான நன்றி. நன்றி. ஆமா.